அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. NextGen டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். எல்லா நேயர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அருமையான சப்போர்ட்டுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமான ஒவ்வொரு மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்குது பலாபலன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதம் நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாதம், ஆறாவது மாதம். ஆங்கில மாதத்துக்கு பார்க்கும் பொழுதுங்க வைகாசியும் ஆனியும் சேர்ந்து வரும். இப்போ வைகாசி அப்படிங்கும்போது பதினெட்டாம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியில் வந்து பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்குமா? ஆனி பதினாறாம் தேதி வரையும் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வந்து முடியும் பொழுது திங்கட்கிழமை பஞ்சமி திதியில் வந்து முடியுதுங்க. இந்த ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் இரண்டு விதமாக பிரவேசிக்கிறார். ஒன்று ரிஷபத்திலே சூரியன் போயிட்டுருக்கார் வைகாசியில், அடுத்தது மிதுனத்துக்கு போயிடுவார் சூரியன். கிரக கோச்சாரத்தை வச்சு தான் சொல்கிறோம். ஒரு அறுபது சதவீதம் தான். ஒவ்வொரு கோச்சார கிரகமும் மாத பலனாக சொல்லும் பொழுது அந்தந்த ராசிக்கு கோச்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வைகாசி மாதமும் ஆனி மாதமும் மிங்கிளாய் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வைகாசி விசாக முருகனுக்கே உகந்த அறுபடை முருகன்னு சொல்லக்கூடிய முருகனுக்கு உகந்த நாள். எந்த கோயில்லையா இருந்தாலும் முருகனுக்கு போய் நீங்கள் அபிஷேக ஆராதனை கொடுக்கலாம், ஒரு நாள் கட்டளைக்கு கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது விசேஷம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு தமிழ் கடவுளை வந்து நம்ம வழிபாடு எடுக்கிறோம். அப்படிலாம் விசேஷமான பண்பாட்டு கலாச்சாரத்தோட எடுக்கக்கூடிய இந்த வழிபாடு, கோயில் வழிபாடு நமக்கு சுபிக்ஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல தொழில் வளத்தையும் கொடுக்கும். இதுதான் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர் இறைவன்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது கிடைக்கும். திங்கக்கிழமை, அதுவும் திங்கக்கிழமை ஒன்பதாம் தேதி பிறக்கக்கூடிய சிறப்பான நன்னாள், புனித நீராடலாம். அன்னைக்கு ஏதாவது காவேரி கங்கை குளத்துல போய் ஒரு நீ ஸ்நானம் பண்ணிக்கோங்க. சகல தோஷமும் நீங்கும், தொழில் விருத்தியாகும், ஆரோக்கியம் கிடைக்கும். என்ன நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் வைக்கிறீங்களோ அந்த விசாக அன்னைக்கு நமக்கு கிடைக்கும். செவ்வரளி, செவ்வரளி மாலை, அதே போல் பஞ்சாமிரதம், நீர்மோர் தானமெல்லாம் கொடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு என்ன முடியுமோ தான தர்மம் செய்யுங்க.
அடுத்த நாளே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பான நன்னாள். அம்பாளுக்கு துர்க்கை வழிபாடு எடுக்கக்கூடிய நாளாகவும், அதாவது இதில் வந்து என்னன்னா இந்த முக்கிய நாட்கள் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பலாபலன் போனோம்னா சிறப்பாக இருக்கும். சாவித்திரிக்கு விரதம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பத்தினி பதிவிரதை அப்படிம்பாங்க. அதாவது கணவனுக்காக தன்னுடைய மாங்கல்ய பாக்கியம் மிக சிறப்பாக இருக்கணுங்கிறத அந்த கௌரி பூஜைன்னு இருக்கிறது. அப்படி சத்தியவான் சாவித்திரியருடைய கதையை படிங்க, நெட்டில் டவுன்லோட் படிங்க, இல்லாட்டி வீட்டில் புக் புத்தகம் இருந்தால் வாங்கி படிங்க, இல்லாட்டி நீங்கள் புக் ஸ்டாலில் போயிட்டு ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து படித்து பாருங்கள். அது பெண்கள் அவசியம் மாங்கல்ய சரடெல்லாம் வச்சு அது வழிபாடு முறைகள் இருக்குது, சுமங்கலி வழிபாடு, அது எப்படி என்னன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த திருமாங்கல்ய வழிபாடு சிறப்பான நன்னாளாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நீங்கள் ஐதீகமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு பிரார்த்தனை வைங்க. திருமணம் ஆகாத பெண்களும் இதை வழிபாடு எடுக்கலாம். ஆனி பதினேழாம் தேதி தான் நமக்கு அடுத்த மாதம்ங்கிறது திருமஞ்சனத்தோட பிறக்குது. அப்போ இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்பொழுது நம்ம ஒவ்வொரு விசேஷத்துலேயும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை வந்து குலதெய்வத்தை நினச்சி அஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு ஜூன் மாதத்துடைய பலாபலனை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் ஆங்கில மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்கீங்களா? சிறப்பான சுக்கிரனுடைய இடம் பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரம்லாம் பயணிக்கக்கூடிய அற்புதமான எல்லா நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தாங்க. கால சக்கரத்துக்கு ஏழாம் பாவம் துலாம். எதையுமே சிந்தனை நோக்கு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதை செய்யலாமா அதை செய்யலாமா நேச்சுரலைஸ் மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பான பலாபலனை கொடுக்கும். புதிய முயற்சிக்கு நல்லா இருக்கும். புதிய விஷயங்களை நீங்கள் தேடுதல் இருந்தால் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். லவ் மேரேஜெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. லவ் மேரேஜுக்கு லவ் பண்ணிட்டு இருக்கவங்க ஆறு வருஷம் ஏழு வருஷமா இந்த வருஷம் இந்த மாதம் பண்ணலாம்னா இந்த வைகாசி மாதம் பண்ணிக்கலாம். ஆனி மாதம் குடி போகலாம்னா குடி போகக்கூடாதுங்க. மற்றபடி புதிய காரியங்கள் எல்லாமே எடுக்கலாம். பத்திரிக்கை நடத்தலாம். அதே போல் நீங்கள் வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே சுபகாரியங்கள் எல்லாமே நடத்துறதுக்கான ஒப்பந்தங்கள் பண்ணலாம். நல்ல விஷயங்கள் அப்படிங்கும்போது திருமணம், குழந்தை பாக்கியம், கிரகப்பிரவேசம் இதெல்லாம் இப்போ இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டங்கள். நிறைய பேத்துக்கு சுப முகூர்த்தமெல்லாம் முகு குறித்து தரோம். இந்த முகூர்த்தம்லாம் லக்னபாவம் நிறைய நல்லா இருக்கணும். குரு நல்லா ஒன்னஞ்சு ஒன்பதில் இருக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நமக்கு எடுக்கிறோம். ஏன்னா குரு உங்களை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது மாதிரி ஜூன்ல இருந்து படிப்படியாக உயர்வு தாங்க. நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய மாதம், புகழை கொடுக்கக்கூடிய மாதம், எதிர்பார்த்துட்டு இருக்க காரியமெல்லாம் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். புதிய காரியங்கள், புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே நீங்கள் எடுக்கலாம், செய்யலாம். பயப்பட வேண்டாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் போடணுமா போடுங்க. குழந்தைகள்னால நல்ல ஒரு பெயர் வருங்க. நல்ல பேர், நல்லா மார்க் வாங்குறதோ, நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கிறதோ எல்லாம் இந்த மாதம் நடக்கும். பாருங்களேன், திருமணம் ஆகாதவங்கள நிறைய பேர் திருமணம் கைகூடிருச்சு.
நிச்சயமாக வச்சுட்டோங்க அப்படிங்கிறாங்க ஃபோன் பண்ணி. அப்படி நமக்கு வாடிக்கையாளர் நல்ல விஷயம் சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. குரு பார்த்துட்ருக்கார். என்னென்ன விஷயங்கள் எடுக்கணுமோ எல்லாம் சட்டு சட்டுன்னு எடுங்க. இந்த மாதம் ஜூன்லேருந்தே நீங்கள் அதை ஆரம்பிக்கணும். எதையுமே நல்ல மாதம், வைகாசி மாதம் இல்லை, அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஜெயத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெயர் வருவீங்க. ஏதாவது ஒரு கெட்ட பேர், அவதூறு, ஒரு வம்பு வழக்கு கேஸு கோர்ட்டில் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்வுக்கு வரும். பயப்பட வேண்டாம். துளாராசிக்கு இன்னும் நல்ல விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது இந்த வெளிநாடு வெளியூர்லேருந்து ஒரு நல்ல செய்தி வரும். அல்லது நீங்கள் போகக்கூடிய விசாலாம் எடுத்து வச்சுட்டு தடையாகவே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். சட்டுன்னு என்னங்க இந்த ஒரு பத்து நாளில் வந்துருங்க, நீங்கள் பிறகு கிளம்பி வாங்க, நான் ஜெர்மனுக்கு போகிறேன், லண்டனுக்கு போகிறேன், எங்கே நீங்கள் வந்து ஏற்படுத்தி வச்சுருக்கீங்களோ அங்கே போகக்கூடிய காலகட்டம். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவம் சார்ந்து வேலை செய்கிற டாக்டர்ஸு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு சிறப்பான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. உயர்கல்வி படிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஜூனில். அதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி. எதை வரத சாதிக்கணும் சாதிக்கணும் அப்படிங்கிறது துலாமுக்கு அதிகமாக இருக்கும். எதையுமே பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போயிடுச்சு. இனிமே இனிமேல் நீங்கள் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அதாவது இந்த ஆசை அபிலாஷைன்னு ரெண்டு இருக்குதுங்க. நமக்கு என்ன தேவைகள் அப்படிங்கிறது மட்டும் ஆசைப்பட்டோம்னா போதும். அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிற மாதிரி அத்தனைக்கும் ஆசைப்பட்டு அதை நிறைவேறணுமில்ல. நம்மக்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதுக்கு தான் கடவுள் கொடுப்பார். நம்ம என்ன நம்ம வாங்கி வந்திருக்கோமோ, என்ன பிராப்தம் இருக்கோ அப்படிங்கிறோம்ல, பிராப்தம், அந்த பிராப்தம் தான் கைகூடும். அப்போ அந்த பிராப்தத்துக்கான வழிபாடு, அந்த பிராப்தத்துக்கான விஷயங்கள் தான் நமக்கு சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு பேர் லவ் பண்ணேங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மூணாவதாவது சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்குறாங்கல்ல. அப்போ எப்படியாவது நம்ம அந்த வாழ்க்கைங்கிற ஒரு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டுக்கணும், நம்மளும் ஒரு குடும்பம் நடத்தணும், நமக்கு குழந்தை குட்டி இருக்கணும். அந்த எண்ணமெல்லாம் தைரியம் அப்படிங்கிறது இது சனி பகவான் நல்லா உச்சம் பெற்ற இடமில்ல, சுக்கிரனுடைய இடமாக இருந்தாலும் சனி உச்சம் பெறார். எப்பயுமே இந்த தொழில் சார்ந்த இந்த வியாபாரின்னு ஒரு படம் வந்துச்சுங்க, ஜெயசூர்யா நடிச்சது. அதில் பாருங்க, அவர் அந்த தொழில் பிஸ்னஸ் அப்படின்னே இருப்பார். அதில் நிறைய பேர் யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க இருப்பீங்க, கும்பமும் துலாம் தான். அந்த தொழில் எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது என்ன ஆகுனா குடும்பத்தில் கொஞ்சம் பற்றற்ற வாழ்க்கை. குடும்பம் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க, வீட்டுக்காரமும் நல்லா பார்த்துக்குவாங்க, நான் பாட்டுக்கு பிள்ளைங்களை பற்றி என்றதே கிடையாது, அது என்ன படிக்குதுன்னே எனக்கு தெரியல சொல்கிறவங்க இருக்காங்க. ஜாதகம் பார்க்க வரும்போது அவர் பாட்டுக்கு உட்காந்து செல்லு நோண்டி இந்த ஹலோ ஹலோன்னு எந்திரிச்சு வெளியே போயிட்டே இருப்பாங்க. இந்த அம்மா உட்காந்து வரிசையாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுமா, என் பிள்ளைக்கு இடமாற்றமா, ஹைதராபாத்தில் பையன் வேலை செய்கிறான், வருவாரா வீட்டுக்கு, நல்ல வரன் அமைஞ்சிருமா, உள்ளூரில் அமையுமா வெளியூர் அமையுமான்னு நிறைய கேள்வி அடுக்கி வச்சுக்கிட்டே போவாங்க. ஆனால் இவர் கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு ஆண் வந்து துலாம் ராசியில் இருக்கும்போது அவங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்க்குறதாங்க. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி செயல்பாடுகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் குரு பார்க்கறனால குழந்தை பாக்கியம் இருக்கும். அதற்கான முயற்சிகள், மருத்துவம் ஏதாவது பார்க்கணுன்னா இந்த மாதம் போய் பாருங்கள். நல்ல மாதம் ஜூன் மாதம். நீங்கள் வழிபாடு அப்படின்னு பார்க்க போத்தீங்கன்னா பார்க்க போனீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு எடுங்கன்னா குரு பார்க்குறார். கோடி நன்மையை கொடுக்க போகக்கூடிய காலகட்டங்கள். என்ன காரிய தடை இருக்கோ வியாழக்கிழமை போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுங்க. மூன்று அபிஷேக பொருள்கள் கொடுங்க. அதே போல் ஒரு மாலை வாங்கி சாத்திட்டு நாளைக்கிணறு கடலில் குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாட்டு எடுங்க. கண்டிப்பாக உள்ளூரில் இருக்கிற உங்களுடைய கோயிலையும் சிவன் கோயிலோ அல்லது முருகன் கோயிலோ செவ்வாய்க்கிழமை போய் போய் வழிபாடு எடுங்க. இந்த மாதம் என்னென்ன வேணுமோ அத்தனை அள்ளித்தர ஈசனும் எம்பெருமானும் காத்து கிடக்கிறாங்க துளாராசி நேயர்களுக்கு. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.